காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 463. நிர்குணமும் குணநிலையமும். தாமோதர குணமந்திர என்று ஆறாவது ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறார் ஸ்ரீ ஆச்சாரியாள். தாமோதர சப்தத்துக்கு முன்பே அர்த்தம் சொன்னேன். குணமந்திர என்றால் குணங்கள் யாவும் குடிகொண்டவனே என்று அர்த்தம். மந்திரம் என்றால் குடியிருக்கும் இடம். முக்கியமாக பகவான் அர்ச்சா ரூபத்தில் விக்கிரக வடிவத்தில் குடிகொள்ளும் கோயிலை மந்திரம் என்கிறோம். வடக்கே மந்திர் மந்திர் என்று சொல்கிறார்கள். அனந்த கல்யாண குணங்களும் ஒரு கோயிலாக குடிகொண்டிருப்பவனே குணமந்திரன். குணம் என்பதற்கு கயிறு என்று அர்த்தம். தாமோதர என்ற பெயரில் தாம என்பது கயிற்றை குறிப்பிடுவதால் இந்த ஸ்தோத்திரம் பூராவும் சொற்களையும் பொருளையும் ஒன்றுக்கொன்று தொடர்புள்ளதாக பின்னிக்கொண்டு போயிருக்கும். ஆச்சாரியால் அடுத்ததாக குணமந்திர என்று போட்டிருப்பதாகவும் வைத்துக் கொள்ளலாம். குணமந்திரன் என்றால் அனந்த கல்யாண குணநிலையன். அத்வைத சாஸ்திரம் அரைக்குறையாக தெரிந்தவர்கள் நம் ஆச்சாரியால் இப்படி அனந்த கல்யாண குணநிலையனாக பகவானை சொல்லி ஸ்தோத்திரம் செய்யலாமா என்று கேட்கக்கூடும். ஏனென்றால் சங்கர பகவத்பாதாள் முடிந்த முடிவாக ஸ்தாபித்த அத்வைத சித்தாந்தத்தின்படி பிரம்மம் அல்லது பரம்பொருள் என்பது நிர்குணமானதுதான். அதாவது அதற்கு எந்த குணமும் கிடையாது. அதுவேதான் ஜீவாத்மாவும். ஜீவாத்மாவுக்கு மனஸ் என்று ஒன்று இருக்கிற வரையில்தான் குணங்கள், காரியங்கள், நாம ரூபம் எல்லாம் உண்டு. ஞான விசாரம் பண்ணி பண்ணி மனசை தொலைத்து விட்டால் அப்புறம் நிர்குணமான ஏகவஸ்துவான பிரம்மமாகவே ஜீவனும் ஆகிவிடுகிறான். அதுதான் மோட்சம். இப்படிப்பட்ட சித்தாந்தத்தை பிடிப்பாக கொண்டவர் பகவத்பாதாள். ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார் போன்றவர்களே பிரம்மத்தை அனந்த கல்யாண குணம் கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்பவர்கள். அனந்த கல்யாண குணங்களை அனுபவித்து ஆனந்தப்பட்டு கொண்டிருப்பதுதான் அவர்களுடைய சித்தாந்தப்படி மோட்சம். அதாவது சங்கரர் நிர்குண பிரம்மத்தையும் மத்வ ராமானுஜர்கள் சகுண பிரம்மத்தையும் சொன்னவர்கள். இப்போது நம் விஷயத்துக்கு இவ்வளவு போதும். நிர்குண பிரம்மத்தையே சொன்ன பகவத்பாதாள் குணமந்திர என்று கொண்டாடி சொல்லலாமா என்பது கேள்வி. சொல்லலாம் என்பது பதில். ஆச்சாரியர் பாஷ்யங்களை பார்த்தால் என்ன தெரிகிறது? முடிவிலே எல்லாம் நிர்குணமாகிறது தான் மோட்சம். அதுதான் ஜீவாத்மா பரமாத்மா இரண்டும் ஒன்றாகிவிடுகிற ஸ்வரூபம் என்றாலும் இவர்களிலே பரமாத்மாவானவர் மாயா சக்தியினால் ஜீவ ஜகத்துக்களை உண்டு பண்ணி நடத்துகிற ஈஸ்வரனாக இருக்கிறார் என்றும் சொல்கிறார். இந்த ஈஸ்வரன் தான் சகுண பிரம்மம் என்பது.
ஈஸ்வரனை வேறாக இருந்து உபாசித்து பெறுகிற ஆனந்தங்களையே ராமானுஜரும் மத்வரும் சொன்னார்கள். அந்த உபாசனையையும் ஆனந்தத்தையும் நம் சங்கராச்சாரியாலும் நிறைய சொல்லியிருக்கிறார் என்பதை இதுவரை ஷட்பதிக்கு அர்த்தம் கேட்டதிலேயே புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த உபாசனையை முதல் படியாக கொண்டு இதிலிருந்து இரண்டாம் படியாக உபாசகனே உபாசியமாகவும், அதாவது உபாசிக்கப்படுகிற பொருளாகவும் ஆகிவிடுகிற நிர்குண அத்வைதத்துக்கு போக வேண்டும் என்றார். சரி, ஆனால் இப்படி அத்வைத அனுபவம் பெற்றுவிட்ட ஞானி எப்போதும் நிர்குணத்திலேயேதான் இருக்கிறானா? அப்படி காணோமே. மகா ஞானிகளும் வெளிலோகத்தில் நிறைய காரியங்களை அனுகிரகங்களை செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். சுகபிரம்மத்திலிருந்து நம் ஆச்சாரியாளிலிருந்து சதாசிவ பிரம்மேந்திராள் வரை இப்படித்தானே இருந்திருக்கிறார்கள். அப்படியானால் சமாதியில் அவர்கள் பெற்ற நிர்குண அனுபவம் இவர்களை விட்டு போய்விட்டதா? இதற்கு பதில் என்னவென்றால், நாம் லோகம் தெரியாத நிலைமைதான் சமாதி. ஞானி லோக காரியம் பண்ணும்போது அவனுடைய சமாதி கலைந்து விட்டது என்று சொன்னாலும் வாஸ்தவத்தில் அந்த ஞானி லோகத்தில் காரியம் பண்ணுவதாக நமக்கு தெரிகிற போதும் கூட சமாதி நிலையிலேயே தான் இருக்கிறான். நமக்கு அவன் வேலை செய்வதாக தோன்றினாலும் அவனுக்கு இந்த எண்ணமோ நாம் செய்கிறோம் என்கிற கர்த்திருவமோ எதுவுமே இல்லை. அவனுடைய பழைய தனி மனஸ் போனது போனதுதான். அப்புறம் அவன் மூலம் ஈஸ்வரனேதான் காரியங்களை பண்ணுகிறான். இப்படி இவனை லோக நன்மைக்காக ஈஸ்வரனே பல தினுசாக இயக்கி வைக்கிற போது இந்த நாம ரூப பிரபஞ்சத்தை பண்ணி நடத்தி கொண்டிருக்கிற சகுண பிரம்மமான தன்னையும் அவன் ரசித்து பக்தி பண்ணும்படியாக ஒரு விளையாட்டு பண்ணுகிறான். இப்படிப்பட்ட ஞானிக்கு சகுண நிர்குண பேதங்களே அடிபட்டு போய் சகுண பிரம்ம அனுபவத்திலேயே நிர்குண பிரம்மானுபவ ஆனந்தம் தெரிகிறது. இன்னும் சில சமயங்களில் இந்த துவைத்தமும், அதாவது பலவாக இருக்கிற இந்த வெரைட்டியும் அந்த அத்வைதத்தின் வேஷம்தானே என்ற உணர்வு அவனுக்கு நன்றாக ஸ்திரப்பட்டு விட்டதால் நிர்குணமாக இருக்கிற ஏக சாந்தத்தை விட இப்படி சகல கல்யாண குணமாக இருக்கிற வெரைட்டியைத்தான் அனுபவிக்கலாமே என்று கூட தோன்றிவிடுகிறது.